அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை நடைபெறக்கூடிய காருண்யா கம்பெனிக்கான ஒரு சிறந்த ஃபாலோஅப் நம்பர் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? என்னோடய பர்சனல் ரீசன், என்னோடய பர்சனல் காரணங்களுக்காக நான் ஒரு 10-15 நாட்களுக்கு மேலாக வீடியோ போட முடியலை. சரிங்களா? இந்த மாதம் 2ஆம் தேதி நான் கொடுத்த ஃபாலோஅப் நம்பர் 6465 சிங்கிள் ஷாட்டாக ட்ரை பண்ணுங்கள், இந்த நம்பர் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுங்கன்னே சொன்னேன். அதில் 6465 அப்படிங்கிற ஒரே ஒரு சிங்கிள் ஷாட் 4 டிஜிட் நம்பர் தான் கொடுத்துருந்தேன். அதில் 645ங்கிறத பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சரிங்களா? அப்போ பாக்ஸில் 645 ட்ரை பண்ணால் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடியது 6, அது டி போர்டு. அப்போ 6465. அப்போ 645 வந்து பாக்ஸ் பண்ணோன்னா 6 நம்பர் வந்திருக்கும். 6 டி போர்டாக உங்களுக்கு செட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு மொத்தமாகவே 6 நம்பர் தான் உங்களுக்கு வந்திருக்கும். சரிங்களா? அப்போ அதை டைரெக்டாகவே பயன்படுத்திய நிறைய பேர் வந்து நான் கொடுத்தது அப்படியே விளையாண்டவங்க கண்டிப்பாக வின்னிங் வாங்கியிருக்க முடியாது. ஏன்னா நான் கொடுத்தது 6465 ரிசல்ட்டு 6546 அப்படின்னு சொல்லி வந்துச்சு. சரிங்களா? ஆனால் ரம்மி நம்பர் 645 தான் வரும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நான் வீடியோலேயே சொல்லியிருந்தேன். சரிங்களா? அதனால் இந்த மாதம் இறுதிக்குள்ளாக, ஓகேங்களா, 31 மார்ச் 2025 இந்த மாத இறுதிக்குள்ளாக அல்லது அடுத்த மாதம் 5ஆம் தேதிக்குள்ளாக இந்த நம்பர்கள் கண்டிப்பாக கேமில் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் 2485. ஓகேங்களா? இந்த 2485 0397 4471 ஃபாலோ பண்ணுறவங்க 4 டிஜிட்டை இந்த நம்பரை ஃபாலோ பண்ணுங்கள். 485 3 டிஜிட்டில் பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். அப்போ டி போர்டாக 2 வரும். ஓகேங்களா? 397 3 டிஜிட்டில் பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள், டி போர்டு 0 வரும். 471 பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள், டி போர்டு 4 வரும். சரிங்களா? அப்போ உங்களுக்கு இந்த கணக்கு ஒரு 4 8 5ங்கிற கணக்கு உங்கள் கணக்கில் வரும் பொழுது இந்த 485 செட் பண்ணி விளாடுங்க. 397ங்கிற நம்பர் வந்ததுன்னா இந்த நம்பரை 0 வந்து டி போர்டாக செட் பண்ணி விளாடுங்க. 471 அப்படிங்கிற பேட்டர்ன் உங்களுக்கு வருதுன்னா அன்றைக்கி 4471ங்கிற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த 3 நம்பர் இந்த மாத இறுதிக்குள் அல்லது அடுத்த மாதம் 5ஆம் தேதிக்குள்ளாக கண்டிப்பாக கேமில் ரொட்டேஷன் ஆகணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓப்பனில் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஆல்ரெடி நம்ம கொடுத்த 2ஆம் தேதி வீடியோவில் 6465 எப்படி நீங்கள் பயன்படுத்தியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் கொடுத்தது ஒரே நம்பர் ஃபாலோஅப் தான். அப்போ அந்த 6465 நீங்கள் டைரெக்டாக ட்ரை பண்ணியிருந்தாலும் வின்னிங் கிடச்சிருக்காது. 6465 பாக்ஸில் ட்ரை பண்ணியிருந்தால் 12 நம்பர்கள் வந்திருக்கும். ஒரு 20 ரூபாயோ 25 ரூபாயோ டோக்கனில் நீங்கள் பயன்படுத்தியிருக்கும் பொழுது 12 நம்பர் 2ஆம் தேதிக்கு நீங்கள் வச்சுருந்தா ஒரு 480 ரூபா, ஒரு 20 ரூபான்னு கணக்கு வச்சா 480 ரூபா, சாரி ஃப்ரெண்ட்ஸ் 280 ரூபா வரும். ஓகேங்களா? 280 ரூபா அந்த மாதிரி வந்திருக்கும்.
சாரி 240 ரூபா வந்திருக்குங்களா, 240 ரூபா அந்த மாதிரி வந்திருக்கும். அடுத்த நாளும் அதே நம்பரை திரும்பவும் 12 நம்பரை நீங்கள் விளையாடும் போது அதே 240 ரூபா வந்திருக்கும் 3ஆம் தேதிக்கு. 4ஆம் தேதியும் ஒரு 240, 5ஆம் தேதியும் நீங்கள் அதே நம்பரை விளையாண்டுருந்தால் மொத்தமாக ஒரு 1000 ரூபா நீங்கள் செலவு பண்ணியிருக்கிற பட்சத்தில் ஒரு 1,00,000 ரூபா வின்னிங் வந்து கண்டிப்பாக எடுத்திருக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். பிக் பிளேயர்ஸாக இருந்திருந்தீங்கன்னா 6ங்கிறத நான் டி போர்டாக சொன்னேன், 4 6 5 பாக்ஸில் ட்ரை பண்ணியிருந்தா அப்போ உங்களுக்கும் அந்த 6 நம்பர் தான் வரும். ஒரு நாளைக்கு 2ஆம் தேதி விளாண்டுருந்தீங்கன்னா 6 நம்பருக்கு 600 ரூபா, 3ஆம் தேதிக்கு 600 ரூபா, 4ஆம் தேதிக்கு 600 ரூபா, 5ஆம் தேதிக்கு 600 ரூபா, 2400 ரூபா நீங்கள் 5ஆம் தேதி வரைக்கும் ட்ரை பண்ணியிருந்து நஷ்டம் ஆகியிருந்தாலும் அதே 5ஆம் தேதி 6546ங்கிற எக்ஸாக்டான 4 டிஜிட் வின்னிங் கிடச்சிருந்தா 5 லட்ச ரூபா வின்னிங் கண்டிப்பாக கிடச்சிருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது மாதிரியான பர்ஃபெக்டான போர்டு கெஸ்ஸிங், ஓகேங்களா. இது ஒரே ஒரு நம்பர் தான் நான் கொடுத்தேன். அது எந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணீங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் நான் சொல்லியே சொன்னேன், போன மாதம் நம்ம கொடுத்த நம்பரில் 3 நம்பர் 16, 17, 18ங்கிற பிப்ரவரி மாதம் 3 தேதியிலையுமே 3 ஹாட்ரிக்கான 4D winning கொடுத்தோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மாதம் 2ஆம் தேதியும் நம்ம கொடுத்த ஃபாலோஅப் நம்பர் 5ஆம் தேதியும் வின்னிங் வந்திருக்கு. அதே போல் இந்த மாதம் 16ஆம் தேதி, சரிங்களா, இந்த மாதம் 16ஆம் தேதி கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் ஒரு நம்பர் கொடுத்தேன். அந்த நம்பர் எந்த நம்பர் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக கம்யூனிட்டி போஸ்ட்டில் போய் பார்த்துட்டு அந்த நம்பரை அந்த நம்பர் என்ன நம்பர் நான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற நம்பரை நீங்கள் ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும். அது என்ன நம்பராக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே புரியும். 16ஆம் தேதி போன மாதம் 1876ங்கிற ஒரு எக்ஸாக்டாக டைரக்ட் 4 டிஜிட் வின்னிங் வந்து டைரெக்டாகவே கொடுத்தோம், ஓகேங்களா. இந்த மாதமும் 16ஆம் தேதி நான் கொடுத்தது 82 89, ஞாபகம் வச்சுக்கோங்க, 82 89 16ஆம் தேதி. அதை கம்யூனிட்டி போஸ்ட்டில் தான் நான் கொடுத்துருந்தேன், சரிங்களா. அப்போ ரிசல்ட் என்ன வந்துச்சுன்னா 82 89 நான் கொடுக்குறேன், ரிசல்ட்டு 80 89 அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அப்போ 2ங்கிற ஏ போர்டுக்கு 0ங்கிற ஏ போர்டாக வச்சுருந்தால் அல்லது இரட்டைப்படை எண்களை சூஸ் பண்ணி 2க்கு மேலே 0 2க்கு கீழே 4ங்கிற மாதிரி செட் பண்ணியிருந்தால் ஒரு 3 நம்பரில் ஒரு 4D கன்ஃபார்மாக இந்த மாதம் 16ஆம் தேதியும் ஒரு வின்னிங் கொடுத்துருப்போம் அப்படிங்கிறத சொல்கிறேன். என்னால் வந்து என்னோடய சூழ்நிலை காரணமாக நிறைய ஹாஸ்பிட்டல் செலவு இருக்குது, நிறைய சூழ்நிலைகள் சரியில்லாத காரணத்தினாலும் ஆஃபீஸில் அலுவலக வேலைகள் அதிகமாக இருக்கிறதுனாலையும் என்னால் வந்து தொடர்ந்து வீடியோ உங்களால் போட முடியலை, என்னால் போட முடியலை. பட் எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருந்தது, ஓகேங்களா. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்கிட்ட சொன்னது என்னென்னு கேட்டிங்கன்னா, கமெண்ட்ஸில் நிறைய பேர் சொன்னீங்க, ரெகுலராக வீடியோ போடுங்க பிரதர், கண்டிப்பாக நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு ஃபாலோயிங் நம்பராவது கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணி கேட்டதுனால தான் இன்றைக்கும் நான் ஒரு வீடியோ போடுறேன், சரிங்களா. இந்த 2485 0397 4471 முடிஞ்சவங்க பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா மட்டும் இந்த நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா.
அதே போல் இந்த மாதம் வரக்கூடிய 3 டிஜிட் நம்பரில் கீழே இருக்கக்கூடிய 471, 485, 744 இந்த 3 நம்பர் கேமில் வரணும். அந்த 3 நம்பர் கேமுக்குள்ளே வரணும். அதையுமே ட்ரை பண்ணிவிட்டு வாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஆல் போர்டில் இந்த மாதம் ஏபிபிசி ஏசியில் பெண்டிங் இருக்கிறது இந்த 77 22. ஓகேங்களா? 77 22 அப்படிங்கிற நம்பர் பெண்டிங் இருக்குது. அதையுமே ட்ரை பண்ணிவிட்டு வாங்க. தினமும் ஒரு செட் ஆகுது. ஓகேங்களா? எக்ஸாக்டாக அந்த மாதம் க்ளோசிங்குள்ளே 31ஆம் தேதிக்குள்ளே பிசியில் 99 அப்படிங்கிற நம்பர் கேமுக்குள்ளே வரணும். அப்படி இல்லைன்னா அடுத்த மாதம் 3ஆம் தேதிக்குள்ளே அந்த நம்பர் பிசியில் 99 வரும். சரிங்களா? அதனால் இந்த பேட்டர்ன்கள் இவ்வளோ தான், சிம்பிளாக நான் சொல்லியிருக்கேன். முடிஞ்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க. சரிங்களா? நான் சொல்லியிருக்க தகவல்களை முழுமையாக கேட்டு அதை சரியான முறையில் ஃபாலோ பண்ணி வின்னிங் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். மேற்கொண்டு நாளைக்கு என்னால் வீடியோ பதிவிட முடிஞ்ச சூழ்நிலையில் முடிந்தவரை பதிவிட செய்கிறேன். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து விருப்பப்பட்டு நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சு கொள்ள விருப்பம் இருந்தால் 8608077521 அப்படிங்கிற நம்பருக்கு ஜிபே பண்ணிவிட்டு 9786777521 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இணைத்துக்கொள்ள விருப்பப்படுகிறேன். ஓகேங்களா? இது உங்களோட தனிப்பட்ட விருப்பமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நான் யாரையும் கட்டாயப்படுத்தி வாங்க அப்படின்னு நான் குரூப்புக்குள்ளே இணைக்க சொல்லலை. சரிங்களா? வாட்ஸ்அப்பில் இணைந்து கொள்ள விருப்பம் உள்ள நண்பர்கள் மட்டும் 9786777521 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜாயின் JOIN அல்லது ஹாய் HI அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு மென்ஷன் பண்ணிவிட்டு வாங்க. அதுக்கு கண்டிப்பாக மாத கட்டணம் இருக்குது. அதை எவ்வளோ கட்டணம் அப்படிங்கிற தகவலை கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இதன் மூலயமா நான் சொல்லிக்கிற இந்த விஷயங்களை கவனமாகவும் பொறுமையாகவும் கேட்டதற்கு நன்றி. இன்றைக்கு முதல் இந்த 31ஆம் தேதி வரைக்கும் இந்த நம்பர் தான் அதிகபட்ச கேமில் இருக்கணும். முடிஞ்சவங்க ரொம்ப லிமிட்டடாக ட்ரை பண்ணிவிட்டு வாங்க. நல்லது செய்வோம், நல்லது நடக்கும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.